தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து சாமானியர்கள் தங்கம் வாங்குவது என்பது எட்டாக்கனியாக மாறி வருகிறது. தங்கத்தின் தேவையும் அதிகரித்து வரும் நிலையில் உலக நாடுகளின் மத்திய வங்கிகளும் தங்கத்தை வாங்கி குவித்து வருகின்றன. உலக அளவில் ஒரு வருடத்திற்கு தோராயமாக 3000 டன் முதல் 3500 டன் வரை தங்கம் வெட்டி எடுக்கப்படுகிறது. இதனை செயற்கையாக தயாரிக்க முடியாது என்பதால் தான் விலை உயர்வுக்கு முக்கிய காரணமாக உள்ளது. இந்நிலையில் தங்கத்தை செயற்கையாக தயாரிக்க முடியும் என அமெரிக்காவின் கலிபோர்னியாவை சேர்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனமான மாரத்தான் ஃபியூஷன் அறிவித்துள்ளது. இரண்டு ஹைட்ரஜன் ஐசோடோப்புகளான tritium மற்றும் deuterium ஆகியவற்றை ஒன்றிணைக்கும் போது அதிக திறன் வாய்ந்த neutron எனப்படும் helium உருவாவது அணுக்கரு இணைவு, அதாவது nuclearfusion எனப்படுகிறது. பின்னர் இதனுடன் குறிப்பிட்ட Mercury198 ரகத்தை மோத செய்யும் போது Mercury197 ரகமாக மாறும். இந்த அணுக்கள் அடுத்த சில நாட்களில் நிலையான தங்கமாக மாற்றமடையும். ஒரு அணுக்கரு மின் உற்பத்தி நிலையம் ஒரு ஜிகாவாட்டிற்கு ஆண்டுக்கு 5000 கிலோ, அதாவது 5 டன் தங்கத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தங்கம் நிலையானது என்றாலும் அதிக கதிரியக்க தடங்கள் இருக்கும் என்பதால் 18 ஆண்டுகள் வரை பாதுகாப்பாக சேமிக்கப்பட்ட பின்னரே பயன்படுத்த முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது சோதனை முறையில் இந்த திட்டம் இருந்தாலும் விரைவில் சாத்தியமாகும் என அந்த நிறுவனத்தினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அவ்வாறு பாதரசம் எனப்படும் மெர்க்குரியை வைத்து செயற்கை தங்கம் உற்பத்தி செய்யப்பட்டால் தங்கத்தின் தேவை இதன் மூலம் பூர்த்தி செய்யப்பட்டு எதிர்காலத்தில் தங்கத்தின் விலை கணிசமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.